வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல இன்னைக்கு எபிசோடுக்கு வந்தோம் அப்படின்னா, விஜேஎஸ் அவ்வளோ கிளியராக சொல்லிட்டு போனார் வினோத் கிட்ட. அப்போ வினோத் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா திவாகரை பிடிச்சி வம்பு பண்ணிட்டு இருந்தார். ஸோ அவர் ஃபன்னாக ஜாலியாக இருக்காரு அப்படிங்கிறதுனால நீங்கள் எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ்லாம் எடுத்துக்கூடாது, அது எந்த சூழ்நிலையுமே வந்து அதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொன்ன பிறகு விஜேஎஸ் சொல்லிட்டாரா, அப்போ நேர் எதிராக பண்ணுவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் கேப்டன் அவரு அவர் வர்றாரு. கம்ருதன் அது எப்பவுமே தப்பாக தான் பண்ணிட்டு இருக்கோம் அந்த பீஸு. ஸோ அவர் வந்து ஒழுங்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண இந்த திவாகர்ங்கிறது தமிழ்நாடு மக்கள் உலக தமிழர்கள் எல்லாருமே என்ன ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெவலில் பேசிகிட்டு இருக்கேன். அப்படியே ஒரு காமெடி பீஸு, டம்மி பீஸு, அவர் பைத்தியக்கார மாதிரி பேசிகிட்டு இருக்கான்னு தெரியுது. அப்புறம் அந்த பைத்தியத்துக்கு ஏன்டா வந்து நீங்கள் ஸ்பேஸ் கிரியேட் பண்ணி கொடுக்குறீங்க? இப்போ கம்ருதனுக்கு அதை விட்டால் வேறு எதுவும் தெரியாது, அதனால வந்து அங்கே போகிற அப்படி திவாகர் முன்னாடி பேசுகிறா, திவாகராவது முன்னாடி வந்து அதையாவது பேசுகிற அப்படி உளறாரு. இந்த கம்ருதனுக்கு அது கூட பேச வராது, சுத்தமாக வராது. ஆனால் இது வந்து நக்கல் அடிக்குது பின்னாடி வந்து. கூடவே வந்து பிரவீன் வந்துட்டா அப்படி. அப்புறம் வினோத்தையும் கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவர் அங்கே பேசிட்டு போகிறாரு உள்ள. இங்கே வந்து மூணு பேரும் வந்து அவரால் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட இருக்க முடியலங்க, ரொம்ப கஷ்டங்க, அதுங்க இதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு கண்டென்ட் பண்ணுறேன்னு பண்ணுறாங்க. அது கண்டமாக தான் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ அடுத்து மறுபடியும் உள்ளே போயிட்டு அவர் பர்ஃபார்ம் பண்ணுன்னு போகிறாரு. இப்போ வினோத் வந்துடுறாரு, நான் வந்து பண்ணவே இல்லை. திவாகர் போயிட்டு கேப்டன் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுகிறாரு. யோ உன்னை கலாய்ச்சதுல அந்த மூணு பேர் தான், மூணு பேர்ல ஒருத்தர் அவரும் தாயா அப்படின்னு சொல்லணும். ஆனால் அப்பா அவருக்கு தெரில, போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா தான் அவருக்கு தெரிய வருது, நீ எல்லாம் கேப்டனாக இருக்கவே தகுதி இல்லை அப்படின்லாம் அவரை சொல்லிட்டு இருந்தா. அப்படி கரெக்டு தான். ஏன்னா ஆனால் கம்ருதன் ஆகட்டும் இந்த பிரவீன் ராஜா ஆகட்டும் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, நான் ஜெயிச்சு வந்தவன், நீங்கள் ஓட்டு போட்டு ஒன்றும் நான் வரல அப்படின்றாங்க. டேய், ஓட்டுங்கிறது ஒன்றும் அவ்வளோ கேவலமானது கிடையாது. சப்போஸ் பிக் பாஸ் வீட்டில் ஃபேவரட்டிசம் இருக்கும் ஓட்டில் எல்லாம் ரைட்டு தான். ஆனால் இவங்க சொல்கிறது ஜெயிச்சு வந்தன்றாங்க. எது அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஜெயிச்சு வந்ததா? அதுக்கு இந்த டாஸ்கில் பர்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்களா? அது வந்து டீலக்ஸ் ரூம்குள்ளே போகலாம், நாமினேஷன் ஃப்ரீ அது கிடைக்கும், இதுதானே சொன்னாங்க. அது இல்லாமல் சரி அப்படியே அந்த பாஸ் மூலியமா போட்டியில் பங்கெடுக்க வாய்ப்பு கிடைச்சாலும் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு விக்கல்ஸ் விக்ரம் பிரவீன்ராஜ் இவங்க ரெண்டு பேருக்கு தானே அதிகமாக ஓட்டு விழுந்தது. அப்படி இருக்கும்போது அது என்னவோ நீ நான் ஜெயிச்ச, நீயா காரணம், நான் தான் காரணம், நான் தான் தோத்தாலும் ஜெயிச்சாலும் நான் தான்டா அப்படின்லாம் வந்து அவர் பேசுனது ஓவராக இருந்தது. பிரவீன் முகத்திரை கிழியுது, ரொம்ப கிழிஞ்சு போச்சு பாவம். பார்வதி பேசும்போது கூட பார்த்தீங்கன்னா உஷாரா இருந்தா அப்படி இந்த மாதிரி இவன் பைத்தியக்காரன் தானே இவன், இவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அங்கே அவங்க கிட்ட தான் வந்து சறுக்குவாங்க. அப்படி நினைக்கவே கூடாது அங்கே. அந்த மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இன்னைக்கு திவாகர் கிட்ட இவங்க நடந்துக்கிட்ட விதம் இவங்கள தான் எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுட்டுச்சு. கானா வினோத் ஒரு பக்கம் ஜாலியாக தான் இருக்கு ஒரு விஷயம் பார்க்கும்போது, ஆனால் தொடர்ந்து அதை அப்படியே எடுத்துட்டு போறது இருக்குல்ல. இப்போ நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொலையா கொல்றதுக்கு வர அப்படி திவாகர் துஷாரை கூப்பிட்டு அப்போ வந்து நான் டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி வராரு. அப்புறம் பேசிட்டு அனுப்பிடுறாங்க. இப்போ தனியாக போய் நின்றுக்கிட்டு பனிஷ்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு சர்க்கிளில் நிற்க வச்சிருக்கிறாங்க. அந்த அவமான சர்க்கிளில் அதில் நின்றுக்கிட்டு அவர் பாட்டு பாடி டிஸ்டர்ப் பண்ணும்போது நல்லா தான் இருக்குது. ஏன்னா இது நடிக்க தெரியாத ஒரு பெஸ்ட்டாக ஒருத்தங்க பர்ஃபார்ம் பண்ணும்போது யாராவது டிஸ்டர்ப் பண்ணால் நாம் கூட சொல்லுவோம், டேய் அறிவு இருக்கா, அவன் தான் பர்ஃபார்ம் பண்ணிட்டுருக்கான்ல, உனக்கு வராது இல்லை, பொத்திட்டு அமைதியாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வராது, இது ஒரு டுபாகோர்னு தெரியும். அந்த டுபாகோர் அப்படிங்கிற அடையாளத்தை வச்சே பிக் பாஸ்குள்ளே வந்துட்டாரு இவரு. இப்போ இங்கிருந்து டைட்டில் வரையும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்க அப்படி அவரு. அவருக்கு ஸ்பேஸை கொடுக்கலாமா? இப்போ அந்த இடத்துல பாட்டு பாடி கலாய்ச்சதுல எனக்கும் சிரிப்பாக தான் இருந்துச்சு. வினோத் வந்து கலாய்ச்சது, அப்புறம் சிலர் அங்கே சிரிக்கவும் செய்கிறாங்க. ஆனால் தொடர்ந்துட்டே இருக்கக்கூடாது இல்லை, அடுத்து அடுத்து அடுத்துன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறீங்க. ஆரம்பிச்சது வெளியே பண்ணும்போது, அடுத்து உள்ளே நடிக்கும் போது, அதுக்கப்புறமா நடிக்கும் போது இதுவேவா பண்ணிட்டு இருக்கிறது. இப்போ இவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா அப்போ தப்பாயிடுது இல்லை. இப்போ இப்போ இவங்கெல்லாம் வந்து கலாய்க்கிறாங்கல்ல, அது பேசுகிறாங்கல்ல, சபரியா இருக்கட்டும், விக்கல்ஸ் விக்ரமா இருக்கட்டும், பிரவீனா இருக்கட்டும், இப்போ இவங்க எல்லாருமே பார்வதியை குறை சொல்லிட்டு இருந்தாங்க தெரியுமா? நான் கூட வந்து அந்த ஃபேஷன் வாக் பண்ணுறதுக்கு எனக்கு இது சரியா படலை, எனக்கு இது சரியா படலை அப்படின்னு தான் சொன்னாங்க அவங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப கஷ்டப்பட்டாரு, கூடவே சுற்றி இருந்த மனுஷன், நான் நடப்பேன் அவரு கூட நடந்தீங்களா, இப்போ இருப்பீங்களா கூட, இப்போ இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. கூட இருக்க முடியுமா? அப்புறம் அவங்க மட்டும், அதாவது இவங்க எப்படின்னா ஒரு செலக்டிவாக ஒரு டைம் கொடுங்க, அங்கே மட்டும் எங்கள் கருணையை காட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக்காக ஒன்று பண்ணுறது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேருந்து அந்த செலக்டிவ் கருணை எல்லாம் காட்டினா மாட்டிப்பீங்க. அப்படிதான் இந்த குரூப்பே மாட்டிக்கிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வெளியே போய் பர்ஃபார்ம் பண்ணுறேன்னு போறாரு, தனியாக கேமராவில் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. அப்படி யார் கலையரசனை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு வசூல் ராஜா சீன், கமல் சார் சீனு, இவர் உலக நாயகனை விட பெரிய ஆள், கமல் சாரை விட பெரிய ஆள் சிவாஜி கணேசன், சிவாஜி சாரை விட பெரிய ஆள் நினச்சிட்டு இருக்க ஒரு டுபாக்கூர் தான் இது. அதான் பண்ணிட்டு போதா கிறுக்குத்தனமா, ஆ ஓகே உங்கள் நடிப்பெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸை போட்டுருங்க சீக்கிரமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துடணும் கேப்டன். ஆனால் அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அங்கே போகிறது, அங்கே போய் கூப்பிடுறாரு, கவனிக்கல இல்லை கண்டுக்கல, வேணும்னே வெறுப்பேற்றுற மாதிரி தான் நிற்கிற. அப்படி ஹெவியாக கத்தி வான் பண்ணிட்டு வந்துடணும். அதை விட்டுட்டு நீ கேமராவில் நடிக்கிறியா, நான் போய் கேமராவை மறைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதெல்லாம் வந்து என்னது இது? யார் பண்ணுவாங்க இதை? சக ஹவுஸ்மேட்டே பண்ணக்கூடாது. இதில் கேப்டன் பண்ணலாமா? இதில் வந்து military general rule, rule number ஒன்று ரூலா, ரூல் நம்பர் டூ ரூல் ஒன்றை ஃபாலோ பண்ணுறது. இப்போ இவ்வளோ அறிவாளி அவர் பிரவீன். அங்கே போயிட்டு இந்த சினிமாலாம் காட்சி வைப்போம்ல, அரசியல்வாதி ஒருத்தர் பெரிய ஆள் ஒருத்தரை வந்து லஞ்ச கேஸில் ஏதோ ஒன்று அரெஸ்ட் பண்ணிட்டு போனால் பத்திரிகையாளர் கேமராலாம் எடுத்துகிட்டு வந்து கேமராவை தள்ளி விடுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து கேமரா போய் மறைச்சிட்டு இருக்க. அப்படியோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற கேப்டன் நீ கேமரா போய் மறைக்கலாமா? அறிவு இருக்கா கொஞ்சமாச்சும்? I don't want to let you அப்படின்லாம் சொல்லிட்டு கேமராவில் நீ பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போய் மறைக்கிற. அப்படி திவாகருக்கு திவாகரை மறைச்சா கூட கோவம் வராது, தள்ளி விட்டாலும் கோவம் வராது. கேமரா மறைக்கிறியா, அதுவும் நான் நடிக்கும் போது கேமரா மறைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கோவம் வந்து இப்ப அவரு தள்ள, இவரு தள்ள, அவரு தள்ள. அப்ப கூட பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப கேமரா கிட்ட கை எடுத்துட்டு போக ஒரு பாத்தீங்கன்னா கேமராவை தான் தொட வர்றாரு. இவர் நார்மலா பேச வரும்போது கூட பாத்தீங்கன்னா அவர் கையை தட்டி விட்டுருந்தாரு திவாகர், பிரவீன் கையை. ஏன்னா அவர் கேமராவை மறைச்சு மறைச்சு இப்ப திரும்ப மறைக்க தான் போறாரு அப்படின்னு சொல்லிட்டு மறைக்கிறதுக்கு முன்னாடி அவர் தட்டி தட்டி விட்டுருந்தார். அப்படி அப்ப வந்து அடிபட்டுச்சு பாருங்க, கீறல் வந்துருச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீன்லாம் போடல. அங்க ஒரு டிராமாலாம் வேற பண்ணியிருந்தாரு அவரு. ஸோ இப்போ அப்படியே கண்டினியூ ஆகுது அந்த பிரச்சனையிலே. பார்த்தீங்கன்னா அக்கா வர்றாங்க, முன்னாள் கேப்டன், இந்நாள் கேப்டன் இருக்கிற அப்படி. இப்போ கேப்டனுக்கே பிரச்சனைனா யார் பண்றது, யார் சால்வ் பண்றது? இப்போ முன்னாள் கேப்டன் இல்லை இல்லை என்னைக்குமே அவங்க தான் கேப்டன், அன்பு கேங் லீடர் அப்படின்னு சொல்லிட்டு கனி வராங்க. வந்துட்டு சமாதானப்படுத்துவாங்கன்னு பார்த்தா, அண்ணே சட்டை போடுங்கண்ணே, நல்லாவே இல்லை, இதுல ஜட்டியை மட்டும் போட்டு நடிச்சா நல்லா இருக்குமா சொல்லுங்க. கோமணமே கட்டி நடிச்சிருக்காங்க, அந்த கோமணம் கூட இல்லாமல் நடிச்சிருக்கிறாங்க, அதெல்லாம் தெரியாதா இவங்களுக்கு? பெரிய டைரக்டர் அப்பா, சினிமா பேக்ரவுண்ட்ல வர்றீங்க, இப்போ அது ஒரு டைலாக், அந்த டைலாக் தேவையா முதல்ல கண்ணிக்கு? இதுல ஹஸ்பண்ட் வேற டைரக்டர், இப்படி சினிமா பேக்ரவுண்ட்ல இருந்துகிட்டு இப்ப நடிக்கிறது, இப்போ ஜட்டி போட்டு மட்டும் நடிச்சா நல்லா இருக்குமா? இப்படி எல்லாம் வந்து சொல்லாமா? தேவையா? அங்க முதல்ல முதல்ல சட்டை போடுங்க அப்படின்னு கூட எதுக்கு நீ அங்க போய் சொல்லணும்? அண்ணா சீக்கிரம் வந்துருங்கண்ணே, நடிங்க வேணான்னு சொல்ல, இப்போ வந்து ட்ரெஸ்ஸை போட்டு வந்துருங்க, யூனிஃபார்ம் போடுங்க சொன்னா போட்டுருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு வர வேண்டிய விஷயம் அது தேவையில்லாம வேற இடத்துக்கு போயிட்டு இப்போ திவாகர் அதை பிடிச்சிட்டாரு. அப்போ வந்து என்னை வந்து ஜட்டி போட்டு நடிக்கிறதோட நான் ஜட்டியா போட்டு நடிச்சிட்டு இருந்தேன். தீபாவளிக்குன்னா மட்டும் எல்லாரும் போய் குளிச்சோம்ல, ஐ மீன் குளிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் ஓப்பனா ம் எல்லாம் உடம்ப காட்டிருந்தோம்ல எண்ணெய் தேய்க்கும் போது. அப்படி இருக்கும்போது இப்போ பண்ணக்கூடாதா? இப்போ நான் தனியாக தானே பண்ணிட்டு இருக்கேன், மற்றவங்களை போய் டிஸ்டர்ப் பண்ணிருக்கேன்னா உள்ளவே ஒரு முறை ட்ரெஸ்ஸை அந்த ஷர்ட் ஓப்பன் பண்ணிட்டு நடிக்க வந்தாரு. அங்கே அவரு கானா வினோத் வச்சு செஞ்சுட்டு இருந்த உடனே அங்கேருந்து வெளியே வந்துட்டார். வெளியே வந்து நான் தனியாக நடிக்கிறாரான்னு சொல்லி நடிக்க விட்டுடணும் போ அப்படின்னு சொல்லிட்டு, ஆடியன்ஸும் அதை பார்க்க தேவையில்லை, நீங்களும் அதை பார்க்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு போயிடணும். எப்போ நீங்கள் போயிட்டு இதெல்லாம் பண்ணுறீங்களோ அப்போ தானே இது அது இஷ்யூ ஆகுது, அது பேசப்படுது. ஸோ பிரவீன் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் கனியை தேவையில்லாமல் வளர்த்து விட்டாங்க. இப்போ கனிக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கனி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் நாகரிகமாக சொல்கிறேன், சங்கடமாக இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் நான் சொல்கிறது இல்லை, ஏதாவது ஒன்று தான் சொல்கிறேன், நாகரிகமாக சொல்கிறேன், நல்லா இல்லை சட்டை போட்டு நடிங்கன்னு சொன்னேன், உங்கள் நடிப்பா நல்லா இல்லைன்னு சொன்னேன், சட்டை தானே போட சொன்னேன் அப்படின்னு சொல்ல அந்த நாகரிகம் அப்படிங்கிற வார்த்தையை பிடிச்சிட்டு அப்படி திவா திவாகர் பிடிச்சிட்டு, நீங்கள் கூட தான் எஃப்ஜேவை போய் கட்டி பிடிக்கிறீங்க, அது அநாகரிகம் அப்படின்னு சொன்னால் ஒத்துப்பீங்களா அப்படின்னு சொன்னதும் பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிற எல்லாருமே பொங்கு பொங்குன்னு பொங்கிட்டாங்க. இது வந்து அப்படி ஒரு ஒரு ஜென்டல் ஹக் கொடுக்குற ஒரு சிஸ்டர் பிரதர் அப்படின்னு தான் இருக்கிறாங்க. இப்போ எஃப்ஜே வந்து எந்த காரணத்தை கொண்டும் இப்போ ஆதரி லவ் பண்ணியிருந்தாலும் இப்போ ரம்யா பக்கம் போகிறது தெரியுது.
அப்படியே வைல்டு கார்டு யாருன்னா வந்தால் அந்த பக்கம் ஜம்ப் அடிப்பார். ஆனால் ஒரு நாளும் கனியக்கா கிட்ட போக போகிறது இல்லை. ஸோ அதை கொச்சைப்படுத்திருக்க தேவையில்லை. இவர் எப்படி எடுத்துக்கிறாருன்னா, என்ன ஜட்டி போட்டு நடிக்கிறேன் அப்படின்றீங்க, இந்த நான் பர்ஃபார்ம் பண்ணுறேன் அதை பண்ணக்கூடாது, தனியாக கூட பண்ணக்கூடாது அப்படின்றீங்க. இப்போ நீங்கள் இப்படி சொல்வீங்கன்னா அப்போ நான் இப்படி சொல்லலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இவர் திவாகர் வந்து வாழைய விட்டாருங்க. அவ்வளோதான், கனியக்கா அழுதுகிட்டே போக சமாதானப்படுத்தலாம் எஃப்ஜே ஓனர் பின்னாடி வேணான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா அதெல்லாம் கட் பண்ணி தூக்கிட்டாங்க எபிசோட்ல. இப்போ வந்து எஃப்ஜே சபரி அடுத்து வந்துருவாங்கல்ல, கனியக்காவுடைய கனியக்கா ராஜமாதாவுக்கு ஏதாவது பிரச்சனைனா நாங்கள் இருக்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு கட்டப்பாக்கள் நிறைய பேர் இருக்காங்கல்ல, வந்துருவாங்க. ஸோ அப்படிதான் சபரி வந்துட்டாரு, விக்கல் விக்ரம் லேட்டாக வராரு, எஃப்ஜே வந்துட்டாரு முன்னாடி. இப்போ அங்கே வந்து பேசும்போது என்ன எதுக்கு எடுக்கிற, இப்போ அதை கட்டி பிடிக்கிற மேட்டர் எதுக்கு எடுக்கிற அப்படின்றதும், நான் வெறு வெறும் உடம்போட அங்கே போய் ரிவீல் பண்ணால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அந்த சீனே வந்து அப்படி தானே, ஷர்ட்டை கட்டிட்டு தான் பண்ணுவார் பாடி காட்டி வசூல் ராஜா படத்தில் கமல் சார், அவர் ராகிங் சீன். ஸோ அது வந்து அப்படிதான் பண்ணணும்னு தான் அந்த பீஸ் பண்ணிட்டு இருக்கு. இப்போ அந்த மாதிரி கோமாளித்தனம் பண்ணி தானே உள்ளே வந்திருக்கிறார், அப்படி இவ்வளோ தூரம் வளர்த்து வந்திருக்கிறார் உள்ள. இங்கேயும் வந்து அந்த கோமாளிக்கு நீங்கள் ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா இன்னும் பெருசாக தானே வளருவார் அப்படி. ஸோ அதை கொடுத்துருக்க கூடாது. இப்போ அங்கே பேசும்போது வந்து வார்த்தையை விட்டுக்கிறாங்க மாறி மாறி. நீ வந்து கட்டி பிடிக்கும் போது நீ வந்து முத்தம் கொடுக்குற, முத்தம் கொடுங்க, கட்டி பிடிக்கிற அப்படின்லாம் போற எல்லா பொண்ணுங்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு திவாகரை பத்தி எஃப்ஜே சொன்னதும் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு திவாகருக்கு கோவம் வந்துருச்சு. நீ மட்டும் என்னடா உத்தமனடா, நீ வந்து ஆதிரியை வந்து நைட்டு தனியாக கொண்டு போய் பேசல அப்படின்லாம். டேய் ஏன்யா பொய் சொல்ற அப்படின்னு தான் சொல்லணும். அவன் எங்கேயா தனியா கூப்பிட்டு போலாம், அவன் ஆள் இருக்கிறாங்க இல்லை, அந்த ரெண்டு பேருமே தான் ஆள் இருக்கிறாங்க, கேமரா ரெக்கார்ட் ஆகுது, எதை பத்தியும் கவலைப்படாம இஷ்டத்துக்கு நோண்டிட்டு இருந்தாங்க அந்த குரூப்பு, அந்த ரெண்டு பேரும். அதுக்கப்புறமும் தனியாகவும் நைட்டு எல்லாரும் சோர்ந்து டயர்டாகி போய் படுத்ததுக்கு அப்புறமும் உட்காந்து அந்த வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. இப்போ அதெல்லாம் வந்து இப்போ ஏன் சொல்றீங்க அப்படின்னு தான் இதை சொன்னதும் பார்த்தீங்கன்னா உத்தமனா உத்தமனா கேட்குறேன், ஆமா உத்தமன் தான் அவன், உத்தமன் தான் அவன் அப்படின்னா அந்த பக்கம் எஃப்ஜே ஆமாடா தனியாக கூட்டு போய் பேச வேண்டாம் பேச வேண்டாம் பேச வேண்டாம் அப்படின்லாம் அவரு. ஸோ இந்த பிரச்சனை மு முத்தி ஒரு இடத்துக்கு எங்கே வருது பாருங்க. சட்டையை பிடிச்சிட்ட அந்த தள்ளு முள்ளாவது அங்கே பேசுகிறாங்க, இவங்க பேசுகிறாங்க, பார்வதி நடுவில் வர்றாங்க, அவங்களும் சொல்கிறாங்க இப்போ ஆதிரை எஃப்ஜே பற்றி பேசுன தப்பு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போ என்னையும் கமருதனை பற்றி நீங்களாம் கமெண்ட் அடிச்சிருக்கீங்களடா அப்படின்னு கேட்டதுக்கு அங்கேருந்து பதில் வரல. இதில் சபரி பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் அவர் பாட்டுன்னு கத்துறாரு, முறைகிற அப்படி, எதுக்கு அவ்வளோ கோவம்? இதில் வந்து நடுவில் கூல் சபரி கூல் அப்படின்ற அப்படி, ஆனால் கூலெல்லாம் இல்லையே, எதுக்கு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறதுலேருந்து எதுக்கு ஓடி வந்து உன் பஞ்சாயத்தே கிடையாது, அது சம்மந்தப்பட்டவங்க பேசுவாங்கல்ல, ஓடி வந்து ஓடி வந்து அடை காக்கும் அன்னை இல்லைன்னா அடை காக்கும் சேவல் அவரு ஓடி வந்து ஓடி வந்து பாதுகாக்க வந்துடுறாரு எஃப்ஜே அப்படின்னா, கனி அக்கா அண்ணா அப்படி ஓடி வந்துடுறாரு. இப்படி வார்த்தையை மாறி மாறி விட்டுக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆ இந்த முதல்ல இந்த விஷயத்திலேயே எங்க போகுதுன்னா அப்படி இந்த எஃப்ஜே இருக்கார்ல, பார்த்துட்டே சும்மா இருக்க மாட்டேன், நான் வந்து அடிச்சு தூக்கி போட்டு நாக் அவுட் பண்ணிட்டு ரெக்கார்டு வாங்கிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்ட்டு இருக்கிற அப்படி.
நீ போவப்பா போவ, உன்னையெல்லாம் ஒழுங்கா அடிச்சு வளர்த்துருந்தா, அதாவது நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சொல்றேன், வச்சிருந்தா நீ வெட்டுவேன்னு சொன்னல முதல் வாரத்துல, அப்பயே ஒழுங்கா அடிச்சு வச்சிருந்தா இந்த மாதிரிலாம் இப்ப பேசுவியா? இந்த மாதிரிலாம் பேசுறதுக்கு காரணம் யாரு? இந்த போன வாரம் கம்ருதன் அவ்வளோ அட்டகாசம் பண்ண, அப்படி அவ்வளோ தூரம் பண்ணியும் ஜஸ்ட் லைக் that சும்மா ஹேண்டில் பண்ணிட்டு போறாரு விஜயஸ். அப்போ அந்த இன்னும் கொஞ்சம் தைரியம் வரும்ல. இப்போ வந்து ஓப்பனாக சொல்கிறேன், அப்படி அடிச்சிருவேன், அடிச்சு தூக்கி போட்டு நாக் அவுட் பண்ணிட்டு ரெக்கார்ட் ரெட் கார்டை வாங்கிட்டு போயிட்டே இருப்பேன், வெளியே போனேன்னா போயிட்டே இருப்பேன். போவாங்க. இந்த சீசன்ல தான் அந்த ஹோஸ்ட்டுக்கு வந்து மரியாதை இப்படி நாறுது, தாறுமாறா நார் அடிச்சிட்டாங்க அப்படின்னாங்கல்ல. இந்த நாரம் இந்த இப்படி நாறுறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா விஜய்ஸும் ஒருத்தர் முக்கியமா சரியா ஹேண்டில் பண்ணாதான் காரணம். என்ன பண்றது, வீக்கெண்ட்ல பேசுவோம், திரும்பவும் கேளுங்க, கேட்டு தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உங்களுக்கு மரியாதை இல்லைன்னா கூட பரவாயில்ல சார், இந்த ஷோக்குன்னு ரிவ்யூலாம் பண்றோம்ல, இத்தனை வருஷமா பாக்குறோம்ல நாங்க ஆடியன்ஸா, ஷோக்குன்னு ஒரு மரியாதை இருந்துல்ல, அதை கெடுத்தது இல்லாம ஹோஸ்டுடைய மரியாதையும் கெடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இவரும் ஒரு காரணமா இருக்கிறார். ஸோ எங்க வந்து நிக்கிறான் பாருங்க, வெட்டுவேன்ல ஆரம்பிச்சு இப்ப நாக் அவுட் வரையும் வந்திருக்கிறாரு தம்பி. அப்படியே அந்த பக்கம் பாத்தீங்கன்னா என் ரத்தம் கொதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு விக்கல்ஸ் விக்ரம். என்னப்பா பிபி டேப்லெட் போடலையாப்பா அப்படின்னா, இன்னும் இல்லை, கனியக்காவை பார்த்து எப்படி நீ சொல்லலாம் எஃப்ஜே கட்டி பிடிக்கிறது, இந்த கனியக்கா எஃப்ஜே ஹக் பண்றதை வந்து அநாகரிகம் எப்படின்னு நீ சொல்லலாம். எனக்கு அப்படியே ரத்தம் கொதிக்குது. கையில தொடப்பு கட்டெல்லாம் வச்சிருந்தாரு. அப்ப அப்படியே வாயை திறந்து பாக்குறாரு ஷாக்கா. இது ஷாக் கொடுக்குறதெல்லாம் ஓகே, இந்த ஷாக்கை நீ மற்ற சம்பவங்கள்ல கொடுக்குறியா? அங்கெல்லாம் இந்த ப்ராப்பர்ட்டி மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கியே ஓரமா, இங்க மட்டும் ஆடு காணாம போனா மட்டும் ரியாக்ஷன் இல்லை, ஆனா இப்ப மட்டும் ரியாக்ஷன் வருது. எதுக்கு? ஏன்னா அன்பு கேங் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லிட்டு இவங்களா வாண்டடா வந்து வண்டியில ஏறுறாங்க பாருங்க. இதுல இந்த மெயினா பேச வந்த விக்கல்ஸா இருக்கட்டும், சபரியாகட்டும், எஃப்ஜேவாகட்டும், கனியாகட்டும், எல்லாம் ஒரே கேங் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தெரியுதா? ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. அவங்க இந்த வீட்டுல இருக்கட்டும், அந்த வீட்டுல இருக்கட்டும், எந்த வீட்டுல இருந்தாலும் இது ஒரே கேங் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம இப்ப வெளியே வருதா? இது தேவையா? இதைத்தான் பார்வதி வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும்னு ட்ரை பண்றாங்க. ஆனா பார்வதியால முடியாத திவாகர் பண்ணிடுறாரு. திவாகர் அதை தெரிஞ்செல்லாம் பண்ணல, இவங்களா போறாங்க. இவங்க வந்து ம மகா மட்டமா நினைக்கிறாங்க. மட்டமா நினைக்கிறேன்னா அடிக்க போனா ஈஸியா அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்கல்ல, அங்கதான் சறுக்கிடுறாங்க. அந்த மாதிரி தலைக்கணத்துக்கு ஏத்தி கூடாது, அதெல்லாம் தலைக்கணம் ஏறக்கூடாது இந்த மாதிரியான விஷயத்துல. ஸோ ஆதிரை கூட அப்படிதான் சொன்னாங்க, தகுதி இல்லாத ஆட்கள்லாம் உள்ள இருக்காங்க அப்படின்னாங்க. கடைசியில அவங்க வெளியே போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்களா, இப்படிதான் வரும். அப்புறம் ஆரம்பத்திலேயே ஒரு விஷயம் பேச வந்தோம்ல, இது கம்ருதன் அண்டு அக்கா பார்வதி அக்கா இருக்கிறாங்கல்ல, இவங்க லவ் கமருதீன் வந்து ஓப்பனாக ப்ரப்போஸ் தான் பண்ற. அப்படி அவர் பண்ணாதது என்ன இருக்கு? அது சாப்பாடு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டே சாப்பாடை பற்றி பேசுகிற மாதிரி பார்த்தீங்கன்னா வேற மேட்ரை பற்றி பேசுறது இவங்க. அதாவது ஃபுல்லாக மூடிய கவர், ஃபுல்லாக கவர் போட்டு மூடிட்டு தான் சாப்பிட்ணும். காலைல சாப்பிட்ணும், நைட்டு சாப்பிட்ணும், மத்தியானம் சாப்பிட்ணும், விடிகாலைல சாப்பிட்ணும். அங்கே ஒன்றா, அப்புறம் நைட்டு யார் டேக்கு யாருன்னு பேசுனாங்களா? அதுக்கப்புறம் கையில் ஹார்னின்னு வேற I'm horny அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறாரு. அது மாதிரி வந்து கையில் இந்த மாதிரி எழுதி காட்டுறது அது தப்பு. அதை வேற இவர் பண்ணுற அப்படி ரூல் பிரேக் பண்ணி. ஸோ ரொம்ப உச்சத்துக்கு போயிட்டு இருக்கான்டா இவன், காம வெறியில சுத்திட்டு இருக்கிறான் பையன் அப்படின்னு சொல்லிட்டு சுதாரிச்சு தான் பார்வதி அதுக்கப்புறமா தான் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. அப்புறம் திவாகர் கிட்ட போய் சொல்லியிருந்தேன், அன்வான்டா டச் பண்றான், அது என்னால் ஃபீல் பண்ண முடியுது, பார்டர்லேயே இருக்கணும், நீ தோழன் நான் தோழி, அப்படியே இருந்துடலாம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதை இப்போ சொல்றாங்க. இவர் வந்து என்ன உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லி சொல்ல, இது உள்ளவும் சரி வெளியவும் சரி ஒர்க் அவுட் ஆக போறதில்லை. ஒரு லேயர் ஆஃப் சாய்ஸஸ் இங்கே இருக்கு. இங்கே வந்து ஒரு இஷ்யூன்னா நீ வந்து நிப்ப, அது ஓகே நல்லா இருக்கு, ஆனா இது பெருசா வளர வேணாம், இது இப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு எண்டு கார்டை போட்டாங்க. ஸோ இப்போ இவங்க பண்ற சேட்டைக்கெல்லாம் விஜேஎஸ் வந்து ஒரு எண்டு கார்டை போடணும், தெளிவா இருக்கிறாங்க. இது பண்ணாம ஆதிரை பண்ண மாதிரி வெளியே தானே ஆள் இருக்கிறான், அவன் இருந்துட்டு போட்டோம், இங்க ஒரு ட்ராக் பண்ணுவோம், நல்லா தானே இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள நல்லா இருக்கு அப்படின்னு பண்ணிக்கிட்டான்னு வச்சுங்களேன், அப்புறம் சம்பவம் தான். இப்பவே சம்பவம் பண்ணுவாங்களான்னு தெரியல. விஜய் பார்வதி ஓட்டு கம்மியாக தான் இருக்கு அன்அஃபிஷியல்ல. ஸோ பார்க்கலாம். ஸோ அந்த லவ் மேட்டர்லாம் அப்போ முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து இவங்க பாத்திரம் கழுவ போகிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை கலாய்க்கிறதுக்காக பண்ணாங்களா இல்லை தற்செயலான்னு தெரியல. ஆனால் அவங்களும் அடுத்து அது மார்க்கிங் லெவலில் தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. சபரியா இருக்கட்டும், அந்த பக்கம் கனி அக்கா, அவங்க கூட சைலண்டாக இருந்தவங்க ஃபேஸ் இப்போ தான் வெளியே வருது பார்த்தீங்களா. நல்ல வேளை வெளியே வருது, வராமல் இருந்தா இந்த அப்பாவியை பார்த்தா நம்ம வந்து இது வில்லி வில்லின்னு சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னு நினச்சிருப்போம். அப்படியெல்லாம் இல்லை, நான் வில்லி தான்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க்கர்ஸ் ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்ல அவங்க ஒரு சிக்னேச்சர் ஸ்டெப்பு போடுறாங்க கம்ருதன் கெமி. இப்போ அதை வந்து திரும்ப திரும்ப சொல்ல, அப்போ பார்வதி வந்து பாத்திரம் கழுவிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு அப்படி தானே தோணும், ஒர்க்கர்ஸா இவங்க முதலாளியாமா, முதலாளி ஒரு அஞ்சு பேர் அல்ல கைகளை வச்சுக்கிட்டு நீங்கள் முதலாளியா, நீங்கள் நாங்கள் ஒர்க்கரா, பிக் பாஸே ஒர்க்கர்னு சொல்றது இல்லை, இவங்க ஒர்க்கர்னு சொல்லுவாங்களாம் அப்படின்லாம் இவங்க சொல்ல, அதை வந்து அவரு கேட்டு போய் அங்கே சொல்ல, கனியக்கா வந்து நின்று அப்படியே கை கட்டிட்டு அப்படி பார்க்குறாங்க நக்கலா. என்ன பார்வதி முறைகிறியா, முறைச்சா நீ முறைச்சா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது அப்படின்றாங்க. எங்களுக்கும் சிரிப்பு சிரிப்பா வருது அக்காவோட மாஸ்க் வந்து கிழியிறத பார்க்கும்போது. ஸோ வேகமாக எப்படி கலையரசன் பேசாமே எஸ்கேப் ஆகிறோன்னு அதே போல் வேகமாக சொல்ல வந்து சொல்லிட்டு வாயை முடிக்கணும் அப்படிங்கிறது அக்காவுடைய டெக்னிக் போல இருக்கு. நின்று நிதானமாக பேசினா மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. அதே போல் கருத்து அப்படின்லாம் வேற சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்கள் சொன்னது வந்து திவாகர் கூட பிரச்சனை இல்லை, நீ சொன்னது நீங்கள் சட்டல்லாமல் இருந்தீங்க, அது என்னுடைய கருத்து, நான் வந்து சொன்னேன் அப்படின்றாங்க. அப்போ அதே போல் அவர் ஒரு கருத்துன்னு சொல்லாமா?
பர்சனல் விஷயம் இருக்கு, அங்கே இன்வால்வ் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. தேவையில்லாம கேப்டன் அந்த ஆள் போயிட்டு கை கலப்பு வரையும் அதை எடுத்துட்டு போனது தப்பு. அதை டச் பண்ணி இவரை தள்ளி விட்டு கேமரா போய் மூடி, அது கேப்டனுடைய வேலை கிடையாது இல்லை. நீ லேட்டாக வந்தால் சைலன்னா பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கலாம், அது வேற. அதான் சர்க்கிளில் நிற்க வைக்கிறீங்களே, அவர் முன்னாடியே நிற்க மாட்டேன்னு வேற, அதுக்கப்புறம் தான் நிற்க மாட்டேன்னு போனார்ல. இவங்க வந்து பார்ஷியாலிட்டி பார்க்குறாரு, ஃப்ரெண்டு இவங்கெல்லாம் மார்க் பண்ணுறாங்க, கம்ருதன் வினோத். ஒரு இடத்துல சாங் பாடி அவர் தனியாக பண்ணும்போது நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் செட்டு சேர்ந்துட்டு பண்ணும்போது அது ரொம்ப தப்பாகுது. திவாகர் வினோத் தனித்தனியாக போகும்போது அது வேற ஜாலியாக இருக்கு. இப்போ கம்ருதன் கூட சேர்ந்துக்கிட்டு, அப்புறம் இந்த பக்கம் பிரவீன் கூட சேர்ந்துக்கிட்டு, அந்த பக்கம் மற்றவங்களாம் சிரிச்சுக்கிட்டு அப்படி பண்ணாங்கன்னா டார்கெட் பண்ணுற மாதிரி அட்டாக் பண்ணுற மாதிரி தானே இருக்குது. அது ரொம்ப தப்பாகும் இல்லை. அது திவாகருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, திவாகருக்கு ஓட்டு போட்டுருவாங்க, உங்க மாஸ்க்கு தான் கிழியுது. அது தெரியாம இந்த பீஸுங்கெல்லாம். இன்ஃபேக்ட் இந்த மாதிரி கேட்டகரியில் ரெண்டு பேரை எடுத்துட்டு வந்தது காரணமே உள்ள இருக்கவங்களுக்கு ஒரு செக் வைக்கணும் அப்படின்னு தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு. இவங்களை எப்படி ஹேண்டில் பண்றாங்க, தூரமா இருந்துறது நல்லது. இந்த மாதிரி கேரக்டருக்கு சப்போர்ட் பண்றேன்னு வந்து கன்சிஸ்டண்டா இருக்கணும் அந்த சப்போர்ட்டு. நீங்க உண்மையா இருந்தா கன்சிஸ்டண்டா இருக்கும், இல்லைன்னா மாட்டிப்பீங்க. இந்த இப்ப மாட்டிக்கிட்டாங்கல்ல அந்த குரூப்பு. அவர் விக்கல் விக்ரம் வந்து சொல்றாரு, அக்கா சொன்னது வந்து அரையிற மாதிரி, நீ பண்ணது வந்து அருவா எடுத்து வெட்டுற மாதிரி அப்படின்ட்டு இருக்கிற அப்படி. அதுக்கப்புறம் இவர் போய் சொல்லிட்டு இருந்தா அப்படி, ஏன் எமோஷன் உனக்கு தெரியுமா, எனக்கு நடிப்பு தான் என் உயிர், நடிப்பு தான் என் மூச்சு, அதை வச்சுதான் இங்க வந்திருக்கிறேன், நான் எல்லா இடத்துலயும் நடிப்பியான் போயிட்டு, நான் நடிக்க வந்தேன், அது வந்து எப்படி அரையிற மாதிரின்னு சொல்லுவ நீ, அவங்க என்ன சொன்னது அவங்க என்னை குழி தோண்டி புதைச்ச மாதிரி அப்படி எனக்கு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் திவாகர். ஸோ மற்றவங்ககிட்ட வந்து பேசிடலாம், திவாகர் அதை கண்டென்ட்டை தேடி தேடி போறாள். அப்படிப்பட்ட கண்டென்ட்டு கண்டென்ட்டை தேடுற அந்த ஆளை தேடி நீங்கள் போனீங்கன்னா கண்டமாயிடுவீங்க. அப்படிதான் இப்போ இந்த பஞ்சாயத்தை அட்டன் பண்ண எல்லாருமே கண்டமாயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அடுத்து டாஸ்க் ஒன்று வைக்கிறாங்க. இந்த டாஸ்கில் ஹேட் டாஸ்க்கு பிக் பாஸ் வீடு தான் ஜெயிக்குது. ஃபர்ஸ்ட் துஷார் இந்த பக்கம் போறாரு பிக் பாஸ் வீட்ல இருந்து, அந்த பக்கம் டீலக்ஸ்ல இருந்து வினோத் வராரு. வினோத் அவ்வளோ டஃப் கொடுத்து விளையாடுவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது பிரவீன்ராஜ் பயங்கரமா விளையாடுறாரு, கெமி விளையாடுவாங்க, இந்த பக்கம் கம்ருதன் பர்ஃபார்ம் பண்ணுவா, அப்படி துஷார் விளையாடுவாரு அப்படின்னு பார்த்தோம். பட் வினோத் வந்து இப்படி இறங்கி விளையாடி வினோத் ஜெயிச்சிட்டு அப்படி அதில் அதில் அடிப்படும், உதச்சிப்பாங்க, மாட்டிப்பாங்க, இதெல்லாம் இருக்குது. அதில் அது எல்லாத்தையும் தாண்டி வினோத் அங்கே ஜெயிச்சிட்டாரு. அடுத்து ரம்யா எஃப்ஜே போகிறாங்க, அந்த பக்கம் கெமி கம்ருதன். ஸோ அதில் கெமி அவங்க வந்து ஸ்டேஜ் ஏறி அந்த ஹேட்டை போட்டாங்க. மூணாவது ரவுண்டில் பார்த்தீங்கன்னா கனி, சபரி, திவாகர் போகிறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விக்ரம், பிரவீன், சுபி வராங்க, சுபிக்ஷா. இதில் பிரவீன் அவ்வளோ அசால்ட்டாக போயிட்டு முடிச்சிட்டா. அப்படி காலையில் என்னடான்னா திவாகர் தள்ளி விட்டதுல கை கீஞ்சிருச்சு, உள்ள இருக்கிற சதை தெரிஞ்சிச்சு, வெள்ளை தெரிஞ்சிருச்சு அப்படின்லாம் வந்து ஒப்பாரி வச்சுட்டு இருந்தவர். இந்த டாஸ்கில் பார்த்தீங்கன்னா அப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாரு. இதுவே ரம்யா நான் மட்டும்தான் கால் வலின்றா, ஆனால் டாஸ்கில் காட்ட மாட்டேங்கிறா, அப்பன்னா ஏதோ நடிக்கிறா அப்படின்னு வைங்களேன். பிரவீன் பண்ணாலும் நடிப்பு நடிப்பு தானே, அந்த டீட்டெயிலாக போட்டு காட்டல.
போட்டு காட்டியிருந்தா இப்போ எல்லாருக்கும் அந்த கேள்வி வந்திருக்கும்ல, இவர் டாஸ்க் பர்ஃபார்ம் பண்ணும்போது என்னடா கை அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒப்பாரி வச்சுட்டு இருந்தா இப்போ என்ன இப்படி ஓடி வந்து இவ்வளோ சீக்கிரம் இதை பர்ஃபார்ம் பண்ணி முடிக்கிறேன் அப்படின்னு. அதுலேயும் அவரு அவங்க ஆப்போசிட் அவருக்கு எங்கே ஒதுக்கிறாங்களோ அந்த ஸ்டேஜில் வந்து ஏற சொன்னால் அவர் ஃபவுல் ப்ளே பண்ணி ஆப்போசிட் டீமுடைய ஸ்டேஜில் போயிட்டு ஏறி கேப் போட்டதெல்லாம் செம்ம காமெடியாக இருந்தது. ஸோ பிக் பாஸ் டீம் ஜெயிச்சிட்டாங்க. இவங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட் தான் சொல்லியிருந்தார் பிக் பாஸ். அதுக்கப்புறம் நிறைய அடியெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க பாவம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் பாயிண்ட்ன்றாரு. அதுக்கப்புறம் பர்ச்சேஸு பர்ச்சேஸ் ஒரு வகையில் நல்லா நீட்டாக பிளான் பண்ணி ஒரு எயிட் ஃபிஃப்டியில் கரெக்டாக முடிச்சிட்டாங்க. ஒரு ஒன் ஃபிஃப்டி இன்னும் கூட நைன் ஃபிஃப்டியில் பக்காவாக முடிச்சிருக்கலாம். பட் இருந்தாலும் ஓகே எயிட் ஃபிஃப்டியில் முடிக்கிறது. இவங்க நேற்று சொதப்புனாங்கல்ல டீலக்ஸு, அந்த மாதிரி சொதப்பாமல் இருந்ததுக்கு சொ சொதப்பாமல் இவ்வளோ பண்ணாங்கல்ல, அது பெரிய விஷயம். ஸோ அதுக்கு அவங்கள பாராட்டலாம். ஸோ இப்படி வந்து அப்புறம் ரியோ டீம் வந்தாங்க. ரியோ வந்து ப்ரொமோஷனுக்காக வந்திருக்கிறாரு. பரவாயில்ல, ஒரு நல்ல லாஸ்ட் படம் நல்லா போச்சுன்னு சொன்னாங்க, நான் பார்க்கல. இந்த படம் ட்ரெய்லரும் நல்லா தான் இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இங்கே வந்திருக்கிறாரு. நான் ரியோ வந்து ப்ரமோஷன் மட்டும் வந்து போனார் அப்படின்லாம் பார்க்காம ரியோவுடைய சீசன்ல ரியோ எந்த பக்கம் போனாரு அப்படின்னு பார்த்துட்டு சுதாரிச்சு ஐயையோ இந்த பக்கம் போயிடக்கூடாது அப்படின்னு சுதாரிச்சாங்கன்னா நல்லது. உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட்டுக்கு அது ஒரு எச்சரிக்கை மாதிரி அவங்க எடுத்துக்கிறது அவங்க நல்லது. ஏன்னா முகம் வெளிரி போயிட்டு அப்படிதான் வெளியே வந்தாரு. டுவர்ட்ஸ் ஃபினாலே ஃபினாலே வீக்கில் தான் வந்தார் சீசன் ஃபோர்ல வெளில. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே வெளியே இருந்த நியூஸ்லாம் உள்ளே போயிடுச்சு. ஃபுல்லாக இந்த டீம் அன்பு கேங் ஃபுல்லாக நெகட்டிவ் ஆயிடுச்சு. அந்த பக்கம் ஆரி வந்து பயங்கரமாக ஸ்கோர் பண்ணி போயிட்டாரு, ஆரி தான் பயங்கர ஃபேன்ஸ் அப்படின்ற தகவல் உள்ளவே வந்து சொன்னதுக்கு அப்புறமா அது வரையும் பரபரப்பாக இருந்த ரியோ பார்த்தீங்கன்னா அப்படியே முகம்லாம் வெளிரி போய் டல் ஆயிட்டு இருப்பாரு, டைஃபாய்டு பேஷண்ட் மாதிரி ஆயிருப்பாரு. அப்படிதான் வெளியே வந்தார் ஃபினாலே. இன்னும் அந்த வீடியோ இருக்கும், போய் பாருங்க. ஸோ அந்த நிலைமையில போயிட்டு சபரி, எனக்கு இப்போ சபரி அண்ட் கேங்கில் இருக்கவங்கலாம் பார்க்கும்போது அப்படிதான் தோணுது, இந்த மாதிரி தான் அடி வாங்க போறீங்க. இன்னும் சொல்ல போனால் அதை விட எக்ஸ்ட்ரா கூட வாங்குவீங்க. ஏன்னா அது சீசன் ஃபோரு, இது சீசன் நைனு. ஸோ இன்னும் அடிக்கிறதுல வந்து மக்கள் ஆர்வமாக இருப்பாங்க. ஸோ வெளு வெளுன்னு வெளுத்துருவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ மொத்தமாக அந்த கேங் மாற போகிறது கிடையாது. வைல்டு கார்டு வந்தாலும் இவங்க திருந்த போகிறது இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த கேங் இன்னும் ஸ்ட்ராங்காக போகுது, நெகட்டிவாக போகிறாங்க. வைல்டு கார்டுக்கு வந்து ஸ்பேஸை கிரியேட் பண்ணி கொடுக்க போகிறாங்க. இங்கே இருக்கிற திவாகருக்கெல்லாம் ஸ்பேஸை கொடுத்து இன்னும் பெரிய ஆள் ஆக்க போகிறாங்க. அதுதான் அந்த வேலையை தான் இவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போவும் ஒரு விஷயம், திவாகர் மேலே இந்த கம்ப்ளைண்ட் வந்தது, பெண்கள்லாம் சேஃப் அப்படின்ட்டாங்க. இப்போ இங்கே எஃப்ஜே வந்து சொல்லிட்டு இருந்தா அப்படி, நீ கூட தான் போகிற, கிஸ் வேணுங்கிற, கட்டி பிடிக்கிற, இதெல்லாம் பொண்ணுங்கிட்ட பண்ணுறல்ல, அதெல்லாம் வந்து தப்புன்னு நாங்கள் சொன்னோமா அப்படின்லாம் ஒரு இடத்துல சொல்லிட்டு இருந்தான். அது எபிசோடில் போடலன்னு நினைக்கிறேன். அதை நான் கேட்குறோமா அப்படின்னா கேட்டேங்க, இவங்க கேட்டாங்க, தப்புன்னு சொன்னாங்க. ஆனால் வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா இதே கேள்வி வைக்கப்படும் போது எல்லாம் வாயை போத்திக்கிட்டு அமைதியாக இருக்கிறாங்க. சபரியாவது எந்திரிச்சு சொல்லியிருக்கணும்ல, சார் சில பெண்கள் வந்து ப்ரைவேசி காரணமாக நான் சொல்ல முடியாது சார், சில பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க சார் அப்படின்னு சொல்ல வேண்டியதுதானாங்க.
சபரியை சொல்லியிருக்கணும்ல, முக்கியமான விஷயம்ல அது. ஆனா சொல்லல. இந்த மாதிரி பிரச்சனைன்னு வரவன் மட்டும் நீ ஒழுங்கா, நீ ஒழுங்கா, நீ ஒழுங்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பேசிக்கிறது. அப்புறம் அங்க ஹோஸ்ட் வந்து கேட்கும்போது அங்க வாயை திறக்கிறது இல்லை. இப்ப இது பெரிய பிரச்சனை தானே வந்து முடியும். திரும்ப திரும்ப இந்த மாதிரி சண்டையில மட்டும் மாத்தி மாத்தி பேசிட்டு அப்படியே முடிய போறது இல்லை. இது இது வேற லெவல்ல போய் முடிய போகுது அப்படின்னு தோணுது. ஸோ பார்க்கலாம், வெயிட் பண்ணி. இதுல ரெட் கார்டு தம்பி, இதுக்காவது ஸ்ட்ரைக் கார்டு கொடுக்கணும். இப்போ இதுக்கும் கொடுக்காம அவர் பாட்டுன்னு வந்துட்டு அமைதியா போயிட்டாருன்னு வச்சுங்களேன், சாரி எல்லாம் வேணாம் உட்காருப்பா எஃப்ஜி அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வச்சுங்களேன். அப்ப திரும்ப இன்னொருத்தன் பேசுவான்ல, கமருதீன் இது என்ன, இதே வந்து இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி நான் ரிஹர்சல் பண்ணி என் ஸ்டைலில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அது மறுபடியும் சொல்லுவா. அப்படி இல்லை, ஹோஸ்ட்டுன்னு கூட பார்க்க மாட்டேன், அடிச்சு தூக்கி போட்டு ரெட் கார்டு வாங்கிட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? இல்லை அப்படி சொன்னாதான் வந்து கேட்பீங்களா அப்படின்னு நம்ம விஜேஎஸ் கிட்ட கேட்க வேண்டியிருக்கு. அதுக்கு இன்னும் டைம் இருக்கு, கேட்போம். ஆ முக்கியமா ஒரு விஷயம் சொல்லணும். என்னன்னா, இந்த பார்வதி இருக்கிறாங்களா, பார்வதி இந்த அம்மாவுக்கு பேச தெரியுதா இல்லையான்னு தெரில. இந்த மிலிட்ரி கேம்ப் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அப்போதுலேருந்து பார்க்குறோம். இப்போ சின்ன எக்ஸசைஸ் மாதிரி ஒன்று கொடுக்குறாரு. அந்த எக்ஸசைஸ் பண்ண மாட்டேன்னு நிற்கிறாங்க. நிற்கிறது கூட ஓகே, எனக்கு அதில் உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு வந்துடலாம். நான் தான் அப்போவே சொல்லிட்டேனே, நான் ஆமோதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்றாங்க. ஆமோதிக்கிறேன்னா ஒத்துக்கிறேன்னு அர்த்தம், எதிர்க்கிறேன் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம இது கூட தெரியாம வந்து ரெண்டு நாளா சரி ஏதோ ஒரு நாள் ஒரு டைம் உளரலாம், ஒவ்வொரு முறையும் உளர்னா எப்படி? அது மாதிரி தான் உளறிட்டு இருந்தாங்க பார்வதி. ஆமோதிக்கிறேன் அப்படின்னா ஏற்கனவே அவங்க சொன்னதை வந்து ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம், நான் கட்டுப்படுறேன் அப்படின்னு அர்த்தம். ஆனா அப்படி இவங்க நேர் ஆப்போசிட்டா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த அளவுல இருந்துகிட்டு இவங்க என்னத்த சொல்றது, டைட்டில் வின்னரை வேற குறை சொல்லியிருக்கிறாங்க. அந்த வீடியோ தான் தேடிட்டு இருக்கேன், அது கிடைச்சதும் பேசுவோம். இன்னும் இவங்களை வச்சு செய்ய வேண்டியிருக்கு. ஸோ என்னைக்கு எபிசோட் சம்மந்தமான என்னுடைய கருத்துக்கள் இவ்வளோ தான். நீங்க ஏதாவது சொல்லணும்னு அவங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.